குட்டிண்ணா.
3 மாசம் குட்டிங்களா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா, நல்லா வளர்ச்சி.
ரொம்ப பெருசா இருக்க மாட்டேங்குது. கொம்பு வருமானம் இந்த கடைக்கு?
ஆமாம், கொம்பு தான்.
ஆமாங்க,
ஏங்க இதே சாரல் தான் இருக்கு. இதே சாரல் பெரிய மலை.
சாரல் தான், பெரிய மலையில ஒன்றும் இல்லை. வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தை, ஆட்டுச்சந்தை எல்லாம் ஒட்டுக்கா நடக்குது. பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நடந்துட்டு இருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒட்டுக்கா நடந்துட்டு இருக்கு. நிறைய ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருந்தாரு நம்ம நாகராஜன். எல்லாம் சேல்ஸ் ஆயிருச்சு. இப்போ எட்டயபுரம் குட்டி ஒரு 3, கொடியாட்டு குட்டி ஒரு 4-5 குட்டி இருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு எட்டயபுரம் குட்டி எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க? கொடியாட்டு குட்டி எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா 15 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
13 குட்டி கொண்டு வந்துருக்கீங்க.
15 எட்டயபுரம் கொண்டு வந்தேன்.
15 எட்டயபுரம் 3 தான் இருக்க மாட்டேங்கண்ணா.
ஆனால் 12 போயிடுச்சுண்ணா.
12 போயிடுச்சுங்களா? எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாமே மேய்ச்சல் தரம் தான்.
சரி, இந்த பால் குடிக்கிற தரத்தில் கொண்டு வர்றீங்களா எட்டயபுரம் ஆட்டுக்குட்டி?
பால் குடிக்கிற தரத்தில் நம்ம வீட்லேயே வந்து எடுத்துகிட்டு போயிடறாங்க. பூராமே கான்டாக்டில் இருக்குது, அங்கேயே எடுத்துகிட்டு போயிடுறோம்.
சரி, ஓகே ஓகே. அண்ணா கொடியாட்டு குட்டி எவ்வளோ கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
ஆனால் ஒரு 8 குட்டி கொண்டு வந்தேண்ணா. 3 குட்டி போயிருக்குது, நான் 5 குட்டி இருக்குண்ணா. பிரிவை தான், எல்லாமே பிரிவை தான், எல்லாமே கிடையாது இல்லைண்ணா.
எல்லாமே பிறவு தான், கிடையாது கிடையாது. சரி, பிறகு ஒன்று எடுத்து சொல்லுங்கண்ணா, ரேட் எப்படி வருது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா இது பிறவை குட்டிங்க.
ஆனால் பிரிவை குட்டிண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதம் இருக்கும்ண்ணா.
2.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 4 ரூபா சொன்னா.
2.5 மாசம் குட்டி அந்த ரேட்டு வருதாண்ணா?
ஆமாண்ணா, கொடியாட்டு ஒரிஜினல் பிரீடுண்ணா.
ஒரிஜினல் கொடியாடு.
Original breed.
Okay, பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாடு பார்த்தீங்கன்னா 4 மாதம் எவ்வளோ? 2.5 மாசம் குட்டி.
2.5 மாதம்.
ஏன் 4 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ 4 ரூபா சொன்னேன்.
ஒரு 3500 ரூபாய்க்கு முடியிருக்கு வாய்ப்பு இருக்கு.
3,800னா கொடுக்கலாம்ண்ணா.
3800. ஓகே ஓகே.
800னா கொடு.
அண்ணா வேற இருக்கு அப்படியே காட்டுங்க.
ஆ செம்பூர் குட்டிண்ணா. அண்ணா இது 3 மாதம் குட்டிண்ணா.
3 மாசம் குட்டி என்ன ரேட்டு வருதுண்ணா?
5 ரூபா சொன்னண்ணா.
3 மாசம் குட்டி 5 ரூபா.
5 ரூபா.
குட்டி பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய்க்கு ஓகே, அது கம்மி ஆகுமாண்ணா?
ஆமாங்க. ஆனால் 5 ரூபா சொன்னே ஒரு 4,700னா கொடுக்கலாம்ண்ணா.
4700 கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இதே பார்த்தீங்கன்னா கெடா குட்டியா இருந்தா என்ன ரேட்டு வருது?
இது 6000 ரூபாண்ணா.
கெடா குட்டியா இருந்தா 6000 ரூபா.
6000.
ஒரு நல்ல பெரிய தரத்துல வாங்கினா,
பெரிய தரத்தில் வாங்கினா அதாவது ஒரு 4 மாதம்.
சென தரத்துல,
அது நம்ம சேனை குட்டி இப்போ வாங்குறது இல்லைண்ணா.
செனக்குட்டி தரத்துல வாங்கினா வாங்குறது இல்லைங்களா?
நம்ம பிறந்து 8 நாள்ல இருந்து 120 நாள் குட்டி மட்டும்தான் நான் வாங்குறோம்.
வாங்குறீங்க. ஓகே, அது பெருசா குட்டியெல்லாம் வாங்குறது இல்லை.
நான் வாங்குறது இல்லைண்ணா.
Okay okay okay. அண்ணா இந்த 3 செம்மி இருக்க மாட்டேங்கண்ணா. இதுவும் கொடி எடுங்களாண்ணா?
இதுவும் கொடியாடு தாண்ணா.
கொடி எடுங்களா? அப்படியே எடுங்களா பார்க்கலாம். இது செம்பூர் தான். ஏன்னா இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது 2.5 மாதம் குட்டி தாண்ணா.
2.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் 3,700 சொன்னா 3,500 கொடுக்கலாம்ண்ணா.
ஒரு 3500க்கு முடிக்கலாம். நீங்க எத்தனை நாளுக்கு முன்னாடி இந்த குட்டிகளை வாங்கியிருப்பீங்க?
நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வாங்குவோம்ண்ணா.
அங்கெல்லாம் மழை காலம் இல்லைங்க,
ஏங்க இதே சாரல் தான் இருக்குது. இதே சாரல் பெரிய மலையில சாரல் தான்.
சாரல் தான், பெரிய மழையில ஒன்றும் இல்லை. நீங்க அதை பாதுகாப்பு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
சரி சரி, ஓகே ஓகேண்ணா. அப்படி இந்த குட்டி எடுங்கண்ணா, இந்த செங்குட்டி. அண்ணா இது என்ன ரேட்டு வருதுங்க? எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது 3 மாதம் குட்டிண்ணா.
3 மாசம் குட்டி.
5 ரூபா சொன்னா
5 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
4,700னா கொடுக்கலாம்ண்ணா.
4. அது கம்மி ஆகுமாண்ணா?
700னா கொடுக்கலாம்ண்ணா. அது கம்மியாக ஒரு 100 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
100 ரூபா கம்மியான கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
Okay okay okay.
ஓகேண்ணா.
அப்படி எட்டயபுரம் குட்டி இருக்கு, அதை எடுக்கிறதுல 11
வீடியோ
அண்ணா, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
வேணா அண்ணா, இது 3 மாதத்து குட்டிண்ணா.
அது 3 மாசம் குட்டிங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, நல்லா வளர்ச்சி.
ரொம்ப பெருசா இருக்க மாட்டேங்குது. கொம்பு வருமாண்ணா இந்த கடாய்க்கு?
ஆமாம், கொம்பு தான் வந்துருச்சுண்ணா.
வந்துருச்சுங்களா?
ஆமாம், கொம்பு வந்துருச்சுண்ணா.
ஓகே ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா. உண்மையாவே மேய்ச்சல் தரத்துல இருக்கலாம்.
மேய்ச்சல் தரோம் அண்ணா.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது வந்து 6300 சொன்னா.
6300 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ரவுண்டா முடிக்கலாங்களா?
6 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை.
அது கம்மி ஆகாதுண்ணா.
எத்தனை 3 மாசம் குட்டி?
3 மாதம் குட்டிண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே.
சரிண்ணா.
செம்பூர் தானே இது?
ஆமாம், இது செம்பொட்டுங்கண்ணா.
செம்பொட்டு கரும்பொட்டு இருக்குண்ணா இதுலயே?
செம்பொட்டு கரும்பொட்டு தான். ஒரு சின்ன கரும்பொட்டு இருக்கு, பார்ப்போம்.
ஓ, இது கரும்பொட்டுங்களா? Okay okay. அண்ணா கையில வச்சிருக்கிறது அவரு
இதுவும் செம்பொட்டு தான்.
அடுக்க இது எட்டயபுரம் தானுங்களா?
ஆ, இது எட்டயபுரம் தான் அண்ணா.
சரி, இது என்ன ரேட்டு வருங்கண்ணா?
இதுவும் 6300 தானே வருது.
6300 வருது. ஃபைனல் என்ன ரேட்டு தரலாங்க?
ஆமாண்ணா, 6 ரூபா தான் கொடுக்கலாம்ண்ணா.
6 ரூபாய் கம்மியாகுமாண்ணா?
அது கம்மியாக ஆகாதுண்ணா.
அது கம்மியாகும்.
ஆமாம் ஆமாம், வாங்கலை.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது 3 மாதத்து குட்டி தான்.
3 மாசம் குட்டி.
இது 3 மாதத்து குட்டி
ஓகே ஓகே. அண்ணா இதுண்ணா
ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு 2.5 மாதம் குட்டி வரும்ண்ணா.
2.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் இது 6 ரூபா சொன்னா 5700லாம் கொடுக்கலாம்ண்ணா.
அது கம்மி ஆகுமாண்ணா? 5700. அது கம்மி ஆயிரம் வாய்ப்பு இல்லை.
5 அது கம்மி ஆகாதுண்ணா.
இந்த வார வாரத்துக்கு இந்த மாதிரி கடை உங்களுக்கு எப்படிண்ணா கிடைச்சிட்டே இருக்குது?
ஆனால் நம்ம அங்கே சந்தையில் போய் தானே எடுக்கிறோம்.
எட்டயபுரம்.
ஆமாம்.
சரி, எட்டயபுரம் எந்த நாள்ல சந்தை நடக்குதுண்ணா?
ஆனால் வெள்ளிக்கிழமை பகல் 12 மணிக்கிலேருந்து 6 மணி வரைக்கும் செம்பிளி சந்தை நடக்குண்ணா.
சரிண்ணா.
சனிக்கிழமை காலையில் வெள்ளாட்டுக்குட்டி சந்தை நடக்குண்ணா.
ஆ ஓகே. அதுலேயே கொடியாட்டு குட்டியும் செம்மறி ரெண்டுமே ஒட்டுக்கா நடக்குது.
ரெண்டுமே ஓட்டுக்கு நடக்குது.
ஒவ்வொரு நாள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் சந்தை அது.
ஒவ்வொரு நாள் சனிக்கிழமை 2 நாள் சந்தை நடக்குது.
Okay okay. அங்கிருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி இங்க வந்து விற்கிறீங்க.
அங்கே கொண்டு வரணும்ண்ணா.
Okay okay. ஆனா நீங்க எந்தெந்த சந்தையில் நீங்க போறீங்க?
ஆனால் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா புதியம்புத்தூர்ண்ணா, தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர்.
ஆ
வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா செம்பட்டி, செம்பட்டி முடிச்சுட்டு அடுத்து எட்டயபுரம்.
ஓகே ஓகே. எட்டயபுரம் வந்துருவீங்க.
எட்டயபுரம் சனிக்கிழமை சமயபுரம்.
இந்த சந்தைகளுக்குலாம் வார வாரம் மிஸ் பண்ணாம போயிடுறீங்க.
மிஸ் பண்ணாமல் போயிடும்.
சனிக்கிழமை சமயபுரம் வந்தாலும் உங்களை பார்க்கலாம். அது எப்படி நான் இந்த அளவுக்கு இருக்குமா சந்தை?
கண்டிப்பாக பார்க்கலாம். இதை விட பெரிய சந்தை தானே அது.
இதை விட பெரிய சந்தைகள் அங்க விற்பனைகளை எப்படி நான் போயிட்டு இருக்கேன்?
இதை விட பெரிய சந்தை. விற்பனை நல்லா இருக்குண்ணா.
எட்டயபுரத்துலீனா
எட்டயபுரத்தில் நம்ம வாங்குறது மட்டும் தானே, அங்கே நம்ம விற்பனை பண்ணுறது இல்லை, விற்கிறது இல்லை.
இதெல்லாம் அங்கே கிடையாது. சரி, அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்க.
97 510 427 40.
எந்த மாதிரி டைம்ல எல்லாம் உங்களுக்கு கூப்பிடலாங்க?
ஆனால் காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கூப்பிடலாம்ண்ணா.
கூப்பிடலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
கூப்பிடலாம். நன்றிண்ணா.
பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வரைக்கும் நம்ம நாகராஜனை பேட்டி எடுத்தோம். பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருந்தாரு. எல்லாமே ரேட் சொல்லியிருந்தாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் குட்டிகள் வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. வார வாரம் திங்கட்கிழமை காலையிலேயே இந்த சந்தை தொடங்கும். ஒரு 5 மணிக்கு தொடங்குச்சுன்னா காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும். இந்த பக்கத்து அந்த பக்கம் திருவிழா அப்படிங்கிறனால இந்த பக்கம் மழை பெஞ்சால் அப்படிங்கிறனால பாருங்க பூரா கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. கண்டிப்பாக குன்னத்தூர் சந்தைக்கு வர்றாங்கன்னா நீங்கள் வாரந்தோறும் திங்கட்கிழமை மட்டும்தான் வர முடியும். இது திங்கட்கிழமை சந்தை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.